வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். பாட்னா தேசிய பூப்பந்தாட்ட போட்டியில் பங்கேற்கும் தமிழக வீரர்களுக்கு சீருடை வழங்கி வழியனுப்பு விழா நடைபெற்றது. பீகார் மாநிலம் பாட்னாவில் மார்ச் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெறும் 19 வயதுக்குட்பட்டவர்களுக்கான 68வது ஜூனியர் தேசிய பூப்பந்தாட்ட பட்டய போட்டியில் கலந்து கொள்வதற்காக ஈரோடு சிவரக்ஷன், நவீன், தஞ்சாவூர் சுனில்ராஜ், திருநெல்வேலி அனீஸ், திருச்சி சையத் உஸ்மான், திருவள்ளூர் நவீன்ராஜ், அரியலூர் செல்வம், திண்டுக்கல் கரன்குமார், மயிலாடுதுறை அஸ்விந்த், விருதுநகர் இளங்கோ உள்ளிட்ட 10 நபர்கள் ஆண்கள் பிரிவிலும், கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த மதுலதா, சிந்தியா ஜாக்லின் மற்றும் ஸ்ரீசா ஆகியோருடன் மதுரை சமிதா ஸ்ரீ, திருவள்ளூர் சமிதா, விழுப்புரம் ரேவதி, சேலம் விஷ்ணு பிரியா, மதுரை கவிப்பிரியா, செங்கல்பட்டு எமல்டா மற்றும் சென்னை அபிநயா உள்ளிட்ட 10 நபர்கள் பெண்கள் பிரிவிலும் தமிழ்நாடு அணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு பூப்பந்தாட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு திருவொற்றியூர் பூந்தோட்டம் தெருவில் அமைந்துள்ள திருவொற்றியூர் பூப்பந்தாட்ட திடலில் தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழக பொதுச் செயலாளர் வி. எழிலரசன் தலைமையில் கடந்த மார்ச் 2ஆம் தேதி முதல் இன்று மார்ச் 7 வரை சிறப்பு பயிற்சி வழங்கினார்கள். மேலும் தமிழ்நாடு அணிக்கான பயிற்சியாளர்கள் மேலாளர்களாக சார்லஸ் ராஜ்குமார், கோபி, முத்துசாமி மற்றும் ரமேஷ் ஆகியோரும் கலந்து கொள்கின்றனர். இதனைத் தொடர்ந்து இங்கு பயிற்சி பெற்ற பூப்பந்தாட்ட வீரர்கள் வீராங்கனைகளுக்கு இன்று 7/3/2024 மாலை திருவள்ளூர் மாவட்ட விளையாட்டு அதிகாரி சேதுராமன் விளையாட்டுக்கான பிரத்யோக சீருடைகள் வழங்கி வெற்றி பெற்று வருமாறு வாழ்த்தி அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த வருடம் மகாராஷ்டிரா மாநிலம் அகோலா மாவட்டத்தில் முர்திசாபூரில் மார்ச் 30ஆம் தேதி முதல் ஏப்ரல் 3ஆம் தேதி வரை நடைபெற்ற 67வது ஜூனியர் தேசிய பூப்பந்தாட்ட பட்டய போட்டியில் கலந்து கொண்ட தமிழ்நாடு அணி ஆண்கள் இரட்டையர் பிரிவில் முதலிடம், ஆண்கள் ஐவர் பிரிவில் முதலிடம், பெண்கள் ஐவர் பிரிவில் முதலிடம், பெண்கள் இரட்டையர் பிரிவில் மூன்றாம் இடம் மற்றும் கலப்பு பிரிவில் முதலிடம் என கடந்த முறை சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட பூப்பந்தாட்ட கழகத் தலைவர் மதியழகன், சுப்பிரமணி, கோட்டீஸ்வரன், நந்தா, தயாளன், கண்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.